கடந்த 2010ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட யுத்தம் காரணமாக காணாமலாக்கப்பட்டவர்களும் படுகொலை செய்யப்பட்டவர்களும் மனித எலும்புக்கூடுகளாகவும் எச்சங்களாகவும் புதைகுழியிலிருந்து மீட்கப்படுவது சர்வதேசமே அறிந்த விடயம். அந்த வகையில் மண்டைதீவு செம்பாட்டு தோட்டம் புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமை திருக்கேதீஸ்வரம், முல்லைத்தீவு குமுளமுனை, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளின் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக தமிழ் மக்களுடையவைதான் என்பது தெளிவாகிறது. எனினும் sri lanka ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் தற்போது வரை தமிழருக்கு எதிரான படுகொலைகளையும் தமிழின் அழிப்பின் சாட்சியங்களாக இருக்கும் புதைகுழிகளையும் ஏற்க மறுப்பது பேரினவாதத்தின் உச்சமாக பார்க்க வேண்டும். இதற்கு தற்போதைய ஆட்சியாளர்களும் விதிவிலக்கல்ல. வடக்கில் உள்ள பல மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை என இலங்கையின் உயரிய சபையான நாடாளுமன்றத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருந்தார். தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சியில் நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகிறது. எந்தவிதமான திணிப்புகளும் அச்சுறுத்தலும் இன்றி நீதிபதிகள் செயல்படுகின்றனர் என அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் பெருமிதமடையும் இதேவேளை அந்த நீதித்துறைக்கே அமைச்சராக இருக்கும் ஹர்ஷன நாணயக்கார இப்படி பொறுப்பற்ற முறையிலும் தமிழினத்தை மலினப்படுத்தும் வகையிலும் கருத்து தெரிவிப்பது நியாயமானதா என்பதை அமைச்சரே விளக்குவாரா? குறிப்பாக சித்துப்பாத்தி மயானத்தை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட கை குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், சிறுவர் சிறுமியரது எண்புக்கூடுகள் எந்த ஆடைகளுமற்று அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எண்புக்கூடுகள் என்பதையே நீதித்துறையினரும் தடயவியல் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர். அந்த வகையில் மனித புதைகுழிகள் மலிந்த இடமாகவே வடக்கு கிழக்கு பகுதிகள் உள்ளன என்பதை sri lanka வின் நீதி அமைச்சர் அறிவாரா? தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு அருகில் தோண்டி எடுக்கப்படும் மனித எண்புக்கூடுகள் தொடர்பில் பக்கசார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுமா? இதற்கு முன்னர் நடைபெற்ற முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகளின் அகழ்வு பணிகள் நிறைவு பெற்றுவிட்டதா என்பதையும் அது சார்ந்து நீதித்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் எவை என்பதையும் அமைச்சர் அறிவிப்பாரா? மண்டைதீவு செம்பாட்டு தோட்டம் தோமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுழியில் 1990களில் வேலணை, மண்கும்பான், அல்லைப்பட்டி, மண்டைதீவு பகுதிகளில் இருந்து அழைத்து வரப்பட்ட சிறுவர்களும் இளைஞர்களுமே புதைக்கப்பட்டார்கள் என வடக்கு கிழக்கு மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன. இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை அமைச்சர் உயரிய சபையான நாடாளுமன்றில் அறிவிப்பாரா? மூன்றாம் வட்டாரம் மண்டைதீவை சேர்ந்த தாயார் ஒருவர் தனது இரு பிள்ளைகள் உட்பட 84 பேர் மண்டைதீவில் காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நீதியை பெற்றுத்தருமாறும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். எனவே 1990ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளோடு காத்திருக்கும் இந்த தாய்மாருக்கு அமைச்சரின் பதில்தான் என்ன? திருக்கேதீஸ்வரம் பகுதியில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதன் உண்மை நிலை எப்போது வெளிவரும் என்பதை அமைச்சர் அறிவிக்க வேண்டும். 1986ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மீனவர்களை விசைப்படகினில் வந்த கருப்பு சீருடை அணிந்த sri lanka கடற்படையினர் சுற்றி வளைத்தனர். அதன்போது மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த மீனவர்கள் தமது கைகளை உயர்த்தியவாறு தாம் பொதுமக்கள் என்பதை அடையாளம் காட்டினார்கள். ஆனாலும் கடற்படையினர் ஈவிரக்கமின்றி மீனவர்களை கடலில் வைத்தே கண்களை தோண்டியும் வயிற்றினை வெட்டியும் இறுதியில் துப்பாக்கியால் சுட்டும் கைக்குண்டுகளையும் வீசியும் கொன்றனர். இந்த சம்பவத்தில் யாழ்ப்பாணம் குருநகரை சேர்ந்த 32 பேரும் மண்டைதீவை சேர்ந்த ஒருவருமாக மொத்தம் 33 மீனவர்கள் உயிரிழந்தார்கள். மீனவர்களின் படகுகள், வலைகள், கருவிகள் என்பன சேதமாக்கப்பட்டன. அன்றைய தினம் மண்டைதீவு கடற்பரப்பு தமிழரின் இரத்தத்தால் செங்கடலாக மாறியிருந்தது. இந்த கொடூர சம்பவம் தனியே sri lanka கடற்படையினர் மட்டுமே முன்னெடுத்திருக்கவில்லை. அன்றைய நாளில் இராணுவ துணை ஆயுத குழுவாக டக்ளஸ் தேவானந்தாவின் EPDP கட்சியினரும் செயல்பட்டிருந்தனர் என்பதை நேற்றைய தினம் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் பகிரங்கமாகவே தெரிவித்திருந்தார். இவ்வாறு தமிழர் சிங்கள பெரும்பான்மையினராலும் பதவி, அதிகாரம், நாற்காலி என்பவற்றின் மேல் மோகம் கொண்ட தன் இனம் சார்ந்தவர்களாலும் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு கொன்றொழிக்கப்பட்ட வரலாறுகள் சாட்சியங்களுடன் இருந்தும் இன்று வரை தமிழினத்திற்கு ஒரு விமோசனமே இல்லை. 2009ஆம் ஆண்டின் மே 17, 18, 19 ஆகிய நாட்கள் ஈழத்தமிழருக்கு மிக கொடூரமானவை. இது மறக்க முடியாத நாட்களாகவும் காணப்படுகின்றன. ஈழத்தில் தமிழர்கள் மீது இனப்படுகொலையை 1956ஆம் ஆண்டு ஆரம்பித்த சிங்கள அரசு இன்று வரை பல்வேறு வடிவங்களில் தொடர்ந்து நடத்தி வருகிறது. நேரடி படுகொலைகள், மொழி அழிப்பு, கலாச்சார அழிப்பு, நிலப்பறிப்பு, சிங்கள குடியேற்றம், வாழ்வாதார அழிப்பு, மத திணிப்பு என பல்வேறு வடிவங்களில் இனப்படுகொலையை நிகழ்த்தி வருகிறது. இறுதிப் போரின் போது மட்டும் 1,46,679 தமிழர்கள் கொல்லப்பட்டும் காணாமலும் ஆக்கப்பட்டார்கள் என்று மன்னார் ஆயர் டாயப்பு ஜோசப் மக்கள் தொகை ஆவணங்களின் வழியே அம்பலப்படுத்தினார். இன்று வரை எத்தனை தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது சர்வதேசத்தினால் அங்கீகரிக்கப்படவே இல்லை. விடுதலை புலிகளின் தமிழீழ ஆட்சி பரப்பில் செயல்பட்ட வடகிழக்கு மனித உரிமைகள் செயலகம் 1956 முதல் 2008 ஆண்டு வரை நடைபெற்ற நேரடி படுகொலைகளை ஆவணப்படுத்தியுள்ளது. அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தமிழீழ இனப்படுகொலைகளின் நேரடி படுகொலை நிகழ்வுகள் ஏராளம்.
இதை தவிர ஆவணப்படுத்தப்படாத, கணக்கில் வராத படுகொலைகளும் இடப்பெயர்வுகளும் ஏராளம் இருக்கின்றன. தற்போதைய அரசாங்கமும் தமிழ் தேசிய இனத்தை உதாசீனப்படுத்துகின்ற, அலட்சியப்படுத்துகின்ற, அவர்களின் நியாயமான கோரிக்கையினை செவிமடுக்காத போக்கும் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நியாயமான உரிமைகளும் உறுதிப்படுத்தப்படாத நிலையிலேயே நடந்து கொள்கிறது. தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அரசியல் கைதிகளுக்கான நீதியான நடவடிக்கைகள், தாயக நிலங்கள் விடுவிக்கப்படும் வரையில் இந்த நாடு முன்னேற்றகரமான நிலைக்கு செல்ல முடியாது என்ற விடயத்தினை சிங்கள அரசும் சிங்கள தேசிய இனமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற படுகொலைகள் அனைத்தும் ஒரு இன அழிப்பு நோக்குடனும் விடுதலை போராட்டத்தினை நசுக்குவதற்காகவுமே பல இடங்களில் படுகொலைகள் நடாத்தப்பட்டிருந்தன. மட்டக்களப்பு சத்துருக்கொண்டானில் நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் அழைத்து செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டாலும் அந்த விசாரணைகள் பின்னர் முடக்கப்பட்டது. இன்று இந்த அரசாங்கம் பட்டளந்த வதை முகாம் விடயங்களை கையில் எடுத்து அது தொடர்பான விசாரணைகளை மீள முன்னெடுத்திருக்கும் அதே நேரம் வடகிழக்கில் பல இடங்களில் படுகொலைகள் நடைபெற்ற வரலாற்றின் சாட்சியங்களாகவும் ஆவணங்களாகவும் இருக்கின்ற போதிலும் அது தொடர்பான எந்த முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளப்படாமல் தமிழ் மக்களை உதாசீனப்படுத்துகின்ற அவர்களின் நியாயமான கோரிக்கையினை செவிமடுக்காத போக்கு தமிழ் மக்கள் இந்த நாட்டில் வாழ்வதற்கான உறுதிப்பாடற்ற நிலையிலே அவர்களுக்கான நியாயமான உரிமைகள், அவர்களின் சுதந்திரமான வாழ்க்கைக்கான உறுதிப்பாடுகள் இல்லாத நிலையிலேயே சிங்கள பௌத்த தேசிய அரசுகள் நடந்து கொள்கின்றன. அதன் அடிப்படையிலேயே இலங்கையில் தமிழின அழிப்பு இடம்பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை முற்றாக நிராகரிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அதேவேளை இன அழிப்பு போன்ற கருத்துக்கள் பகிரப்படுவதற்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். மேலும் இன அழிப்பு என்பது தமிழர்களை இராணுவத்தினர் தேடி தேடி கொலை செய்திருக்க வேண்டும், அவ்வாறு இடம்பெற்றதா? யுத்த காலத்தில் சரணடைந்த அல்லது இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தவர்களை இராணுவத்தினர் தான் காப்பாற்றியிருந்தனர் எனவும் தெரிவித்திருந்தார். ஆனால் முன்னைய வரலாற்றை அமைச்சர் மறந்துவிட்டார். 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் போது கொழும்பில் தமிழரை தேடி தேடி கொல்லவில்லையா? தமிழரின் வாழிடங்கள், வாழ்வாதாரங்களை தேடி தேடி அழிக்கவில்லையா? ஒரு இனத்தின் விடுதலையானது, ஒரு இனத்தின் இருப்பானது மிக காத்திரமான முறையில் ஒரு அரசாங்கத்தினால் பாதுகாக்கப்படாவிட்டால் நாட்டில் மக்கள் நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழும் நிலை ஏற்படும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.